எங்க போச்சுன்னு தெரியலையே கடவுளே. ஐயோ, வீடு வரைக்கும் கொண்டு விட்டுருந்தா கூட இவ வீட்டுக்காவது போய் தேடலாம். எங்க போவேன்னு தெரியாம நிக்கேன்.
மாமா
மருமோனே,
மாமா இங்க என்ன மாமா செய்தியா? எங்க போனா கரெக்டா சொல்லுங்க.
எனக்கு அந்த பிள்ளைக்கு இப்ப யாரையும் பிடிபடல மருமோனே. வீடும் கரெக்டா தெரியல, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா, மண்டை குழம்பிட்டு.
மாமா ஒரு இடத்துக்கு போனா நம்பர் ஏதாவது வாங்கி வைக்கலாம்ல மாமா? இல்லன்னா அவளுக்கு நிலாவுக்காவது ஒரு போன் வாங்கி கொடுக்கலாம்ல மாமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல. பிச்சுமணி வந்துட்டு இருக்கான், நானும் பிச்சுமணி சேர்ந்து போய் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம்.
மக என்னல ஆச்சு?
நீ நிலாவை காணல. ஆம்ல
நீ ஒருத்திய லவ் பண்ணாலே ஒண்ணு அவ யார் கூடயாவது பேரா, இல்லைன்னா இப்படி காணாம பேரா? ஏம்ல
நாய ரெண்டு கால மாட்டியா? மாமா முன்னாடி என்ன பேச பயம் இல்ல.
எங்கல பேருப்பா? எங்க விட்டாருன்னு கேளு, பேய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவோம்.
எங்க விட்டாருன்றத நான் போய் கூட்டிட்டு வர மாட்டேன். அவருக்கு தெரியல, குழம்பி போயிட்டார்ல. ஆமா மாமா, அந்த அரச மரம் வரைக்கும் கரெக்டா சொன்னீங்கல்ல, அதுக்கு பிறகு ரெண்டாவது வீட்லயா விட்டியா?
இல்ல மருமோன, அரச மரம் பக்கத்துலதான் விட்டேன். அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல.
மாமா நீங்க வீட்டுக்கு போங்க, நானும் பிச்சுமணியை போய் கண்டுபிடிச்சு நிலா ஓடி போய் வீட்டுக்கு வரோம்.
ஆண்டா மருமோன வீட்டுக்கு போனா மங்காத்தா என்ன கொண்டு வருவா, நான் போக மாட்டேன்.
மாமா நீங்க போங்கன்னு.
மருமோனே வாசல்லையே ஒரு வெட்டர் வாயோட வெயிட் பண்ணிட்டு இருப்பா மருமோனே, என்ன கொள்ளதுக்கு நான் போகவே மாட்டேன். நான் உங்க கூடயே வந்து தேடியே. இந்த மழையில நீங்க நனையாண்டாங்கள், நீங்க போங்க, நாங்க போய் கூட்டிட்டு வரோம். அப்படியா?
ஆமா மாமா நீங்க வீட்டுக்கு போங்க. மாமி கேட்டா அனீஸ் தான் வீட்டுக்கு வர சொன்னான்னு சொல்லுங்க, சரியா? நான் நிலாவை கூட்டிக்கிட்டு நிலாவும் நானும் சேர்ந்து வரோம், சரியா?
சரி மருமோனே, உங்களை மட்டும்தான் மழை போல நம்பி வீட்டுக்கு போறேன்.
இந்த நிலா எங்கெல்லாம் போயிருப்பா?
அந்த ஓட்டப்பள்ளியை யாரு தூக்குவா? அவதான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கிடப்பா, கண்டுபிடிச்சிடலாம்.
ஓட்டப்பள்ளியா? நீ கண்டியோ?
அவி அக்கா ஓட்டப்பள்ளி தானே?
அது அக்கா ஓட்டப்பள்ளி தான், ஆனா இவ ஒண்ணும் ஓட்டப்பள்ளி இல்ல, இவ அழகி.
அழகி. ம்.
லேய், ஒண்ணு அவளை கண்டுபிடிக்கவே தான் வர சொல்லிருக்கேன், சரியா? என் உயிரை வாங்குறதுக்கு இல்ல, வா ஹெல்ப் பண்ணு.
கொடையும் அவசரத்துல எடுக்காம வந்துட்டேன். மழையில நனைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு காய்ச்சல் வந்துன்னா செத்தேன். வா போவோம்.
லேய், ஒரு நிமிஷம் இரு.
என்னெல்லாம் செய்யா?
கடைச்சி கடைச்சி
லே கவர் எதுக்குல போல?
இருல.
இது என்னெல்லாம் செய்யா தலையில? லே கவரை கொண்டு கமத்தியா?
லேய், எவ்வளவு நல்ல ஐடியா பாருல. கவர் தீ தலையில போட்டு தண்ணி ஒரு சொட்டு தலையில படாதுக்கு இருக்கா.
நீ மட்டும் ஸ்டைல தொப்பி வச்சிருக்கான், இங்க பாரு, நான் கவரை தொங்க விட்டுட்டு வரணும். ஒரு மாதிரி மீன் நத்த அடிக்கல.
டேய், நானே அந்த குப்பையை போடுவாங்கல்ல அந்த கருப்பு கவர், அதுதான் தலையில தூக்கி வச்சிருக்கேன். போல வந்துட்டான். காய்ச்சல் வராம இருக்கணும், அவ்வளவுதானே. போ, உன்னை யார் பார்க்க போறா? போ.
சீ, இவனோ கூட வரதுக்கு ஒரு கொடை கூட வாங்க மாட்டானுவன். ஒரு தொப்பியாவது வாங்கி தரலாம்ல. பிளாஸ்டிக் கவரை கொண்டு தலையில சொருகி இருக்கான்.
போல.
வா மாமா போனா நான் இதுல தேடணும், எனக்கு உயிரை தான் எடுப்பான்.
பிசினஸ்ல சேர்க்கணுமா உன்னை?
ஆமால.
அப்ப போ, நிலாவை தேடி கண்டுபிடிச்சாதான் பிசினஸ். போ. ஆவடிக்கிறாங்கப்பா என்ன. நிலாவே வா.
லேய் சுட்டு போட்டாலும் திருந்த மாட்டாவன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
அதான் உன் பொண்டாட்டி.
என்னம்மா செய்யுது?
என்னம்மா செய்யறதுன்னா? லே கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வீட்டுல இருந்தால வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்ப அவளுக்கு வெளியே போகணுமா? இனி மழையில நனைஞ்சு ஜலதோஷத்தை இழுத்து வைப்பா. இனி அவள்கிட்ட இருந்து அந்த பிள்ளைகளுக்கு பரவும். அந்த பிள்ளைகளை கொண்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு ஓடணும். அவளா ஓடுவா?
மாமி
என்ன சத்தம் கூடுது? என்னடி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டு உடைக்கா? இந்த கொடை ஏன் கொடை?
கொடையா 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 வச்சுக்கிடுங்க.
ஏன் சின்ன பொண்ணு மழையில வெளியே சுத்திக்கிட்டு வந்திருக்கா? அம்மா கோவப்பட்டதுக்கு என்ன தப்பு? வந்தோன்னு கொடையை தூக்கி போட்டு உடைக்கா.
ஆமா, மழையில இவ்வளவு நேரம் என்னை கொஞ்சம் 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 அப்படின்னு ஆடிட்டு வந்தேன்.
ஆடுனியா?
உமக்கு எனக்கு பேச்சு கிடையாது, உங்க அம்மாட்ட நான் பேச்சு கிடையாது.
யாமட்டி
உங்களுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா?
இது என்னடி கேள்வி? ஏன் தெரியாது எனக்கு கண்ணு?
ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும் சொல்லணும், சரியா? சும்மா பார்த்துக்கிட்டு குத்து மதிப்பாலாம் அடிச்சு விடக்கூடாது. உங்களால இப்ப பெரிய பிரச்சனை ஆயாச்சு தெரியுமா?
என்னட்டி பிரச்சனையாச்சு? நான் இப்ப என்ன சொன்னேன்?
சின்ன பொண்ணு எதுக்கு இப்படி நிக்கா சின்ன பொண்ணு?
நான் சொல்லதை நல்லா கேளும். இன்னைக்கு உங்க அம்மையால ஒரு பெரிய பிரளயமே நடந்துட்டு போய்.
ஐயா என்னாச்சு?
நான் என் போக்கில் இருந்து கழுவதுக்கு பாத்திரம் போட்டிருந்து அதை தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். உங்க அம்மா வெளியே இருந்து தலையில பியானோ இழைச்சிட்டு இருந்தாவ.
சரி.
திடீர்னு என் சின்ன பொண்ணு என் சின்ன பொண்ணுன்னு உள்ள விட்டாவ.
ம்.
அண்ணா அந்த ராணி அவன் செல்வாவை கூட்டிக்கிட்டு ஸ்கூட்டில போறான்னு ஒரு பொருளையே கிளப்பி விட்டாவ.
லட்டி ஆமாட்டி போன வாட்டி
வாயில அடிச்சு விடுவேன், வாய முடிருங்க.
வாயில அடிப்பியா?
பின்ன பொய் பொய் என்ன கிறுக்கியாக்கிறதுக்கு பொய்.
நானே எத்தனை தடவை ராணியும் செல்வாவும் சேர்ந்து போனதை பார்த்திருக்கேன். பேர் பாவலா இருக்கும்.
ஏ இல்ல, கொஞ்ச நாள் அப்படி தெரிஞ்சாவ, இப்ப அப்படி தெரியல. அவ உமா கொடுத்த கொடையில அந்த அண்ணன் இப்ப அடங்கி போய் கிடக்கா. அவ வீட்டோடி வீட்டோடி வேலைக்கு போனா வேலை அப்படி தெரியாவ. மழை நேரம் கூட வேலைக்கு போகாம வீட்டுல கிடக்க மாட்டேக்காவ.
இப்ப என்ன பிரச்சனை ஆச்சு? ஆ அம்மா சொன்னது இப்ப பொய்ங்கிறியா?
உங்க அம்மா சொன்னதை நான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நானும் படபடன்னு போய் சாந்தியை கடை சொன்னேன். சாந்தியக்க உமாட்ட போய் சொன்னாவ. நாங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம். எங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போயிருக்குல்ல நாகர்கோவில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு. உங்க அம்மா சொல்லதை கேட்டு.
டி கிறுக்கி பைத்தியக்காரனா? நான் ஒன்றல்ல சொன்னேன், நீ எதுக்கு போய் உமாட்டையே சாந்திட்டீங்கன்னா?
ஆ இது நல்ல கேள்வி. அடுத்த புருஷன் கூட அவன் போனான்னா நான் சொல்ல மாட்டேனா? அதுவும் உமா என் ஃப்ரெண்டு.
இப்ப அதுல என்னம்மா நடந்துட்டு? நீ இப்ப சொல்லிட்டா சரி, அம்மா சொல்லிட்டாவ உண்மைதானே? இப்ப என்ன நடந்துட்டு?
இல்லைங்க.
இவன் நம்மள பைத்தியக்காரி ஆக்கி விடுவாளே.
ஏ ராணியும் அந்த பார்வதியும் போயிருக்காவ போஸ்ட் ஆஃபீஸுக்கு. அந்த வயலட்டு மண்டையும். சரி கண்ணு தெரியாதுதான். அந்த வயலட்டு மண்டையை பார்த்துமா கண்ணு தெரியல. செல்வானனுக்கு தொப்பி இருக்கும், வயலட்டு மண்டைக்கு மண்டையில வயலட்டு கலர் இருக்கும், அது வெளியே தெரியாதா?
அப்ப நான் போய் சொன்னேன்னு சொல்றியோ?
நீங்க என்ன சொல்ல நேரம் நீங்க கண்ணாடி போடல. நான் அதை டவுட் படாம நான் தெரியாம போய் சொல்லி எங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேவலப்பட்டிருக்கு. ராணி கூட அங்க வயலட்டு மண்டை நிக்கா பல்ல காட்டிக்கிட்டு என்ன போட்டு என்ன ஏச்சி ஆசனா தெரியுமா? அவ சும்மா ஏன் நாய் மாதிரி குலைப்பா. இன்னைக்கு சொல்லவா வேணும், காலைல சலங்கையும் கட்டி விட்டுருக்கு. நாய் என்ன கொலை குலைச்சு தெரியுமா?
சின்ன பொண்ணு அம்மா இப்படிலாம் போய் சொல்ல மாட்டாவ சின்ன பொண்ணு.
உங்க அம்மா போய் சொல்ல மாட்டா. ஆனா உங்க அம்மைக்கு கண்ணு போய் தான் சொல்லும். நான் ஒண்ணு சொல்லேன் எக்ஸாம்பிளுக்கு, அதை நீங்க கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
என்னடி
ஒரு நாள் நான் நல்ல வெக்க, கரண்ட் இல்லை, இருட்டு. நான் அந்த வாசல் கிட்ட படுத்து கிடந்தேன்னா படுத்து கிடக்கலையா, நீல மாட்டு படுத்து கிடந்தேன்ல.
என்ன இளவா?
இப்ப என்ன நடந்து?
நான் படுத்து கிடந்தேன் மழை நேரம், சரியா? நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சவுட்டிக்கிட்டு ஏன் அம்மா இங்க ஒரு நெட்டையா ஒரு மலை பாம்பு படுத்து கிடக்குன்னு தானே சொன்னீங்க?
ஆமா ஆமா ஆமா, அது எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்குல்ல? அப்படிதான் இன்னைக்கு நடந்திருக்கு.
இல்ல ஜோசப்பு, நான் ஒண்ணும் போய் சொல்லல. என் கண்ணு போய் சொல்லாத ஜோசப்பு. இப்ப என்ன கண்ணு ஒழுங்கா தெரியுது. நான் பார்த்தேன், செல்வா தான் போனான் ராணி கூட. வா இங்க, எங்க நீ போற? இங்க வா.
குடநரி வந்துட்டு எனக்கு தெரியாது, நீங்க எப்படி உதவி எல்லாம் தெரியாது, எனக்கு தெரியவே செய்யாது, நான் போறேன்.
ராணி இன்னைக்கு செல்வா கூட போனான்னு சொன்னது நீங்களா? ஆமா. என் மூஞ்சி செல்வாக்க மூஞ்சி போலயா இருக்கு. கேட்டது நீ இல்லடி. இன்னைக்கு நானும் ராணியும் தான் போஸ்ட் ஆபீஸ்க்கு போயிருக்கோம். அப்ப நான் இல்லாம செல்வா எப்படி வருவான்? நான் செல்வாவை கூட்டிட்டு போனதை நீங்க பாத்தீங்களா? கண்ணு தெரியாதுன்னா கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு வீட்ல இருங்க. இது எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவளே வந்து இந்த போஸ்ட் ஆபீஸ்ல அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளுங்க.
அசிங்கப்படுத்தினாவளா? என்னத்தை அசிங்கப்படுத்தினாவ? வெளியே வச்சு தானே கேட்டோம், நீ இல்லைன்னு சொல்லியாச்சு, நாங்க வந்தாச்சு. அசிங்கப்படுத்தினாவளா? வந்திருக்கா வீடு தேடி.
நெட்ட உறங்கு, உன்னை பத்தி சொல்லியிருந்தா நீ எவன் கூடயோ வண்டியில போனான்னு சொல்லியிருந்தா தெரியும். உன்னை எவனும் வண்டியிலே ஏத்த மாட்டான், உன் மூஞ்ச நீயும்.
ஏக்கா வார்த்தை அளந்து பேசுங்க.
வந்துட்டா வக்காலத்து வாங்கிக்கிட்டு. ஒரு பொண்டாட்டிய கெட்டி வீட்டுக்குள்ள வச்சு குடும்பம் நடந்த வழி இல்ல, ரோட்டோடி அவுத்து விட்டுருக்கான். அடுத்த விளைவு குடும்பத்தை வியாவு பக்கத்துக்கும் அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கும் பேச வந்துட்டான்.
ஏக்கா நீங்க கொஞ்சம் வாய மூடுங்க.
தேவையா இதெல்லாம்?
என்னடி தேவையா? இது எனக்கு நமக்கு கண்ணு தெரியல போலக்கு, தெரியாம நான் தான் சொல்லிவிட்டேன். என் மருமக வந்துட்டா, சரி தப்புதான், மன்னிச்சிருங்க. நீங்க ஈஸியா மன்னிச்சிருன்னு சொல்லி விட்டாச்சு. ஒருவேளை நான் என்ன இவ்வளவு கேவலப்படுத்தி போஸ்ட் ஆபீஸ்ல வச்சு அடிச்சிருந்தா நீங்க திரும்பி மன்னிப்பு கேட்டா எல்லாம் போயிருமா? நீ ஃபீல் பண்ணாதம்மா, நான் வந்திருக்கேன்ல.
நீ எதுக்கிட்டு அவனுக்கு வண்டியில ஏறி போனா? பஸ்ல போக வேண்டியது டி மெண்டல். நீ போனதுனால தாண்டி பிரச்சனை.
இவளுக்கு மண்டை கலர் எனக்கு தெரியும். இவ போயிருந்தாலும் நான் கரெக்டா சொல்லியிருப்பேனே. நான் தலையில ஒரு கருப்பு கலர் கவர் கட்டிட்டு போனேம்மா, அதான் நான் குழம்பிருப்பேன். குழம்பு நிலோ குழப்பு நிலோ. நீ எதுக்கு வருத்தப்படாதம்மா, வா நம்ம செல்வாட்ட போய் சொல்லி கொடுப்போம். செல்வாட்ட சொல்லி கொடுத்தாதான் அந்த உமா இருக்கலாம், அவளை கண்ணத்தவன் பழுக்க வைப்பான். அப்பதான் அவளோட திருந்து வாழுவா, உன் பக்கம் வர மாட்டாள்.
குள்ளநரி கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருங்க.
நெட்டக்காளி, உன் புருஷன் உன் காலை முறிக்காம போட்டிருக்கான் பத்தி நெட்டக்காளி, நீ பறந்துட்டு வந்துருவா. ஊர் ஃபுல்லா கரங்கு கரங்கு, நல்லா கரங்கு. வாமா போவோம்.
இல்லாட்டி சும்மா இருட்டி, இல்லாட்டி வயலட்டு மாட்டா.
ஏம்மா இப்படி பண்றிய?
இல்ல லேசா கண்ணு தெரியல, ஒண்ணு சொன்னேன்ல அன்னைக்கு, கண்ணாடி ஏற மாட்டேன் நானு.
செய்யது செஞ்சுக்கிட்டு சிரிச்சுட்டா இருக்கிறிய.
தெரியல சின்ன பொண்ணு, என்னத்த செய்ய?
இப்ப வயலட்டு மண்டை போய் இந்த செல்வானண்டோ இல்லாதது போலாததுன்னு சொல்லும். அந்த செல்வானே உமால கொண்டுருவாவ. போங்க போய் தடுத்துருங்க. உமாக்கு மேல ஒரு அடி பட்டாலும் நீங்க செத்தியா என்கிட்ட.
நான் போறேன் டீ போறேன். உமாவை காப்பாத்த வேண்டியது ஏன் கடமை, சரியா?
சப்போர்ட் அவிய அம்மைக்கு சப்போர்ட். மூஞ்ச பாரு.
உனக்கு சப்போர்ட் பண்ண சின்ன பொண்ணு.
எனக்கு மட்டும் இப்ப சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தே சாக்கு முட்டையில கட்டி கடல்ல கல்ல கட்டி இறக்கியிருப்பேன். ம் கும்மிரையும் கும்மி
திரும்ப எங்கிட்டி போறா?
பாரவை. அஞ்சலி வந்ததுல இருந்து வீட்டுல இருக்கவே முடியல. எப்ப பார்த்தாலும் நொய் நொய்ன்னு உயிரை எடுக்கிறா. முன்னாடி எல்லாம் அவட்ட நல்லா பேசிட்டு தான் இருந்தேன். இப்ப என்னன்னே தெரியல. என் தாவணியை பார்த்ததுல இருந்து தாவணிக்கு நினப்பாதான் இருக்கு. என் தாவணி என்ன எப்ப பார்ப்பேன்னு கூட தெரியல. இந்த ஊரு தானே. கடவுளே, என் கண்ணில் அவளை காட்டி தந்துறேன்.
நீ இனிமே நீ போயிருவியாடி? போயிருவே மக்கா. ஆனா இவ்ளோ லேட் ஆயிருச்சு, பயமா இருக்கு. நீ சொல்லுடி, பர்த்டே பார்ட்டி முடியறதுக்கு டைம் ஆயிருச்சுப்பா. அதுவும் இல்லாம நான் கிளம்பி வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னு நல்லா மழை பெஞ்சு துணியெல்லாம் நனைஞ்சிருச்சுப்பா. அதனால நான் திருப்பி போனேன்னு சொல்லு. அதான் எங்க அக்காவோட ஆஃப் சாரி உனக்கு சூப்பரா கிடைச்சிருக்குல்ல. உங்க அப்பா நம்பரும் உன்ட்டு இல்லைன்னு சொல்றேன், நான் என்ன செய்ய? அக்கா, எங்க அப்பா டெய்லி டீ குடிக்கிற கடை இருக்குதா. எங்க அப்பா இந்த டைம்க்கு இங்க வருவாங்க. நீ போன இதுல ஒதுங்கி நிக்கிறேன். சரிடி, நான் போயிட்டு வரேனே. எதுனா எனக்கு நம்பர் உனக்கு தெரியும்ல, ஃபோன் பண்ணிரு. சரி மக்கா, நீ பாத்து போடி.
நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே.
பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே.
இது இவனா? இவனை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி அவன் தான் நம்மள ஃபாலோ பண்றானா? இவன் போற இடம்ல நம்ம இருக்கோம். ஐயோ, காலையில வேற திட்டிட்டு போயிட்டோம்.
ஏய் ஏய் பாலு, இது கனவா இல்ல நிஜமாடா? டேய் நம்ம தேவதடா.
ஐயோ, நம்மள தான் பாக்குறான்.
ஏய் ஹலோ
ஐயோ, கூப்பிடுறான் கூப்பிடுறான். ஐயோ,
ஹலோ ஹலோ பொண்ணு, என்ன
என்ன என்ன
என்ன கொட்டுற மலையில என்ன பண்ற?
கொட்டர மலையில என்ன பண்ணுவாங்க? மீன் பிடிக்க வந்தேன்.
ஓ,
ஐயோ நிலா, சும்மா இருடி. ஐயோ, நீங்க யாரு?
வீட்டுக்கு போகலையா?
உங்ககிட்ட எதுக்கு நான் சொல்லணும்?
இல்ல காலையில வாக்கிங் போகும்போது உன்னை பார்த்தேன், எங்கேயோ போனேன். ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு, இன்னும் வீட்டுக்கு போகலையா? எதுக்கு வந்து நிக்கிற இங்க?
மழை பெய்யுது, எங்க அப்பா வந்து கூட்டிட்டு போவாங்க.
ஓ, காலையில கடுக்கடுன்னு திட்டிட்டு போனேன்,
இல்ல, உங்களை பார்த்தா திருடன் போல இருந்துச்சா?
இப்ப பார்த்தா திருடன் போல இல்லையா?
இல்ல, இப்ப பார்த்தா டீசெண்டா தான் இருக்கு. காலையில தான் திருடன் போல இருந்து.
ஓ ஓ, உங்க அப்பா எப்ப வந்து நீ எப்ப போவ?
ம். அப்பா இப்ப டீ குடிக்க இங்க வர்ற டைம் தான்.
பொண்ணா இருந்துகிட்டு இந்த டைம்ல எப்படி வெளியே சுத்தலாமா? ஆ
என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் போனேன், நான் ஒண்ணும் சுத்த போகல.
இல்ல பொம்பளை பிள்ளையாச்சே, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்ல, அதான் கேட்டேன்.
என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட வந்து வந்து பேசுறீங்க?
ஒரு நாள் கோயிலில் வச்சு ஒன்றை பார்த்தேன்.
கோயில்ல வச்சா?
ஆ கோயிலில் வச்சுதான்.
நான் ரொம்ப கோயிலுக்கே வர மாட்டேன், ஒரே ஒரு நாள் தான் வந்தேன்.
அந்த ஒரு நாள்ல தான் நீ ஏன் கண்ணில் பட்ட.
ஓ,
எதுக்கு அந்த தண்ணி கொட்டுதில்ல, அதுல எதுக்கு நிக்கிற? எங்க தள்ளி வந்து நில்லு.
ஆ வேணாம் வேணாம்.
பயப்படாத, நான் ஒன்றும் உனக்கு செயினெல்லாம் திருடிட்டுலாம் போயிட மாட்டேன்.
அப்படி இல்ல.
உனக்கு இந்த ஊர் தானா?
ஏன் ஆதார் கார்டு எல்லாம் தரட்டா? எத்தனை கொஸ்டின் தான் கேப்பீங்க?
அப்பா.
வந்துட்டான் கொஸ்டின் கேட்டுட்டு. ஏம்மா அழாதுங்கம்மா, தங்கச்சி எங்கேயும் போயிருக்க மாட்டாமா, அழாதுங்கம்மா.
ஐயோ, இந்த கூப்பிட்ட பையல மானம் கெட்டவனை நம்பி விட்டனேட்டி, என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேட்டி, எங்க போச்சோ தெரியலட்டி. சாப்பாடு சாப்பாடுன்னு என் காலை காலை சுத்தி பூனை குட்டி கணக்கா வருவாட்டி, இப்ப எங்க போய் கிடக்கா தெரியலட்டி.
அம்மா, அவ ஃப்ரெண்ட்ஸ் நம்பர்லாம் என்கிட்ட உண்டுமா? நான் வேணா ஒவ்வொரு ஆளுக்கா ஃபோன் பண்ணி கேட்கேம்மா. ஆனா எவ என்கிட்ட சொல்ல கூட இல்லம்மா யாருக்கு பர்த்டேன்னு.
கேட்டி எனக்கு பயமா இருக்குட்டி. ஐயோ, நானாவது கொண்டு விட்டு அந்த வாசல்ல இருந்து நானே கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேனா? இவனை நம்புனனே, இவனை நம்புனனே, இந்த பாவி சுடிதார நம்புனனே, இந்த பாவி சுடிதார.
ஏம்மா அப்பா ஏன் சாதம் அப்பா என்னமா செய்வாரு?
போட்டி வாயமுடி. அவன் தான் காரணம், அவன் தான் காரணம். அவன் சுடிதாரம் அதுவுமா அலைஞ்ச உடனே நினைச்சிருக்கணும். அவன் ஒரு மூளை இல்லாதவன்னு நான் நம்பி அனுப்புனனே, நம்பி அனுப்புனனே. என் பிள்ளைய பாதி வழியில விட்டுட்டு போயிட்டானே.
மங்காத்தா
ஏட்டி வாராமட்டி, கொலகார பாவி வாராமட்டி, நீ போன வைட்டி.
ஏம்மா அப்பாட்ட சண்டை போடாதுங்கம்மா. ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதுங்கம்மா. தங்கச்சி கண்டுபிடிச்சிடலாமா? தங்கச்சி வீட்டுக்கு வந்துருவாமா? மழை பெஞ்சிட்டு இருக்கலாமா? அதை எங்கேயாவது இருப்பாமா?
நீ வைட்டி, நீ வை சவு மிட்டாய் வாராமட்டி வாரா.
நீ அழுது எதுக்கு மங்காத்தா? என்ன பயம் காட்டா? ஏன் மங்காத்தா நீ அழுதுட்டு கிடக்கா?
போதுமா போதுமா, என் பிள்ளைய பறி கொடுத்துட்டா எப்படி சிரிக்கட்டா? என் பிள்ளைய காணல.
இல்ல வந்துருவாட்டி, அனீஸ் தேட போயிருக்கான். அவன் தான் சொன்னான், நீங்க போய் மாமியை பார்த்து கொடுங்க, நான் நிலாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
அவன் கண்டுபிடிக்கான்னு சொன்னே நீ வந்துட்டா. உனக்கு என்ன தெரியும்? சுடிதார் ரெக்கார்டு டெய்லருக்கு வீடு மட்டும் தானே தெரியும், வேற உனக்கு என்ன தெரியும்?
கோவப்படாத மங்காத்தா, புள்ள வந்துடும்.
இன்னொரு பத்து நிமிஷம் பாப்பேன், என் பிள்ளை வரலன்னா என் பிள்ளை தலைமறைவுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்க நாய.
சும்மா இருட்டி பயம் காட்டாத.
டேய் அனிசு, அண்ணா நிக்கால, டே அண்ணா நிக்கால, அங்க பார்ல ஜோடி போட்டு நிக்காத.
எங்கல ஜோடியா?
என்ன நிக்கால?
பிச்சுமணி
தெரிஞ்சவங்களா? யார் இந்த ரெண்டு கோமாளி?
எங்க மாமாவும் எங்க மாமாக்கு ஃப்ரெண்டும். எங்க போனாமா? உன்னை எவ்வளவு நேரம் தேடி திரிஞ்சேன் தெரியுமா மாமா? மாமா நான் எங்கேயும் போகல மாமா. பர்த்டே பார்ட்டி முடிய லேட் ஆயிட்டு மாமா, அதனால தான் லேட் ஆயிட்டு. என் ஃப்ரெண்ட் ஒண்ணு டீ கடையில விட்டுட்டு போனா. எங்க அப்பா இப்ப டீ கடைக்கு டீ குடிக்க வருவாங்கல்ல, அதான் சேர்ந்து போயிடலாம்னு பார்த்தேன். நான் வந்துட்டேன்ல மாமா. மாமா இது யாரு?
ஆமாவா?
யார் இது? யாரு? ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செல்லக்குட்டீஸ், இந்த ஜோடி பிடிச்சிருக்கா? செல்லக்குட்டீஸ், இல்லனா நானும் நிலாவும் சேரணுமா? ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. நம்ம எடிட்டிங்லாம் இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம் செல்லக்குட்டீஸ், அதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.